இந்நாள் பொன்னால் ஆகட்டும். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம மகிழ்ச்சியாகவும் நிம்மதியான வாழ்க்கை வாழவும் எந்த வகையில் நம்ம பூஜை அறையை அமைக்க வேணும், எந்த திசையில் அமைச்சா நமக்கு நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பெண்கள் கட்டாயமாக இந்த பூஜை அறையில் என்னென்ன தவறுகள் செய்யாமல் இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக சொல்லியிருக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூஜை அறையோட வடக்கில் ஒரு பூஜை அறையை எப்போதுமே நம்ம சரியான திசையில் அமைத்தால் மட்டுமே நம்மளுடைய வீட்டில் நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும்னு சொல்லப்படுதுங்க. வாஸ்து முறைப்படி பூஜை அறை அமைப்பதற்கு மிகச்சிறந்த திசை வடகிழக்கு மூலையாகவும், மேலும் வடக்கு கிழக்கு திசைகளிலும் பூஜை அறையை நம்ம அமைக்கலாங்க. ஒரு பெரிய வீட்டில் இரண்டு தளங்கள் இருக்குது. எல்லோரும் அந்த வீட்டில் ஒரு குடும்பமாக வசித்தால் அவற்றில் தரைத்தளத்தில் பூஜை அறை இருக்கிறது ரொம்பவும் சிறப்புங்க. சில வீடுகளில் இடம் பற்றாக்குறை காரணமாக படுக்கை அறை அல்லது சமையல் அறை சுவர்களில் உள்ள அலமாரிகளை பூஜை அறையாக பயன்படுத்துவாங்க. அப்படி இருந்தால் வழிபடும் நேரம் தவிர அந்த அலமாரியை மூடி வைக்க வேணுங்க. வாஸ்து முறைப்படி பூஜை அறைக்கு இரண்டு கதவுகள் இருக்கிறது ரொம்பவும் சிறப்பானதாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் வெளிப்புறமாக திறக்கும்படி இருக்கிறது ரொம்பவும் சிறந்தது. கதவுகளில் சிறு துவாரங்களை அமைப்பு அதில் மணிகளை தொங்க விடுவதால் பல நன்மைகள் உண்டாகுன்னு சொல்லப்படுதுங்க. மணியிலிருந்து வரும் ஓசையானது வீட்டிற்குள்ள சகல ஐஸ்வர்யங்களையும் கொண்டு வரும்னே சொல்லலாம். வாஸ்து முறைப்படி பூஜை அறையோட வடகிழக்கு பகுதியில் அதிக பாரத்தை வைக்கக்கூடாதுங்க. அது மட்டும் இல்லாமல் வடகிழக்கு மூலையிடம் மாடம் அமைப்பதும் சிறந்ததாகவும் சொல்லப்படுது. நாம் பொதுவாகவே பாரம்பரிய முறையை பின்பற்றி பூஜை செய்து வருகிறோங்க. ஆனால் கூட பொதுவாக பல பேர்த்துக்கும் பூஜை அறையில் எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுன்னு பல பேர்த்துக்கும் பல டவுட் இருக்குன்னு சொல்லலாங்க. இப்படி உங்களுக்குள்ள எழக்கூடிய பல சந்தேகங்களுக்கு ஒரு தீர்வாக இந்த வீடியோ உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாங்க. பொதுவாக பூஜை செய்யும் போது சில விஷயங்களை நாம் மனதில் வைத்து கொள்ள வேணுங்க. சுய ஒழுக்கம் மற்றும் சுய சுத்தம் என்பது கண்டிப்பாக வேணுங்க. ஏன் அப்படின்னா சில பேர்த்து சொல்லுவாங்க, குளிக்கவில்லை அப்படின்னா என்ன, சிறிதளவு தண்ணீரை தலையில் தெளித்து கொண்டு பூஜை செய்யலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. கடவுளை நாம் வணங்கும் போது என்றாலே நம்மளுடைய உடலையும் மனதையும் சுத்தமாக வைத்திருக்க வேணுங்க. அப்படி உடல் சுத்தம் இல்லாமல் நீங்கள் பூஜை அறையில் அமர்ந்தால் உங்களுக்கு தெரியாமலேயே உங்களில் பல மனதில் ஒருவித சங்கடம் தோன்றுங்க. மனதை மன உறுத்தல் இல்லாமல் உங்களோட பூஜை செய்ய இயலாதுங்க. இப்படி மனதில் சங்கடத்துடன் பூஜை செய்தால் ரொம்பவும் தவறுங்க. பூஜை செய்யறதுக்கு முன்னாடி குளிர்ந்த நீரில் குளித்து விட்டு சென்ற உடலையும் மனதையும் புத்துணர்ச்சியோடு இருக்குன்னு சொல்லலாங்க. அதனால் ப மனமும் மிகவும் சந்தோஷத்துடன் இருக்கும். கோவில்களில் உள்ள விக்கிரங்களில் தினமுமே மூன்று வேளை அல்லது ஒரு வேளையாவது அபிஷேகம் செஞ்சு அலங்காரம் செய்வாங்க. சில பேர் வீடுகளிலும் விக்கிரங்கள் வைத்திருப்பாங்க. அவர்களும் நிச்சயமாக அபிஷேகம் செய்ய வேணுங்க. ஆனால் கூட அவ்வாறு செய்ய முடியலனாலும் நாம் வைத்திருக்கோம் பஞ்ச பாத்திர நீரில் ஏதேனும் ஒரு மலரை வைத்து நனைத்து கடவுள் பாதத்தில் மூணு சொட்டு நீர் விட வேணுங்க. இவ்வாறு செய்யறதுனால அபிஷேகம் செய்வதற்கு ஒரு இணையான பலன் கிடைக்குன்னு சொல்லலாங்க. நாம் நிறைய சாமி படங்கள் மற்றும் விக்கிரங்கள் வைத்திருந்தால் தனித்தனியே ஒவ்வொரு கடவுளோட பாதத்திலும் வைக்க முடியலனாலும் இவற்றுக்கு பொதுவாக ஒரு இடத்துல மூன்று சொட்டு நீர் வைத்தால் மட்டுமே உங்களுக்கு சிறப்புன்னு சொல்லலாம். அடுத்ததாக சாமி படங்களுக்கு பூ போடுதலில் பல பேர்த்துக்கும் சந்தேகம் இருக்குங்க. நம்மளுடைய வீட்டில் நிறைய சாமி படங்கள் இருந்து அதற்கு எல்லாமே முழம் முழமாக நிறைய பூக்கள் போட வேண்டுமோ என்ற எண்ணம் இருக்க பல பேர்த்துக்கு இருக்குங்க. வாசனை மலர் எதுவாக இருந்தாலும் கூட அதில் ஒன்று வைத்தால் மட்டும் கூட உங்களுக்கு போதும்னு சொல்லலாம். நம்மளுடைய வீட்டில் விக்கிரங்கள் இருப்பின் தினமுமே அதற்கு நிச்சயமாக நெய்வேத்தியம் படைக்க வேணும். நெய்வேத்தியம் செய்வதற்கு முன்னாடி நம்ம குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் செய்ய வேணுங்க. சிலரால் தொடர்ந்து தினமும் நெய்வேத்தியம் செய்ய முடியல அப்படின்னா கூட தினமுமே தனியாக நெய்வேத்தியம் செய்யாமல் நாம் சமைத்த இறைவனுக்கு உணவை நம்ம படைக்கலாங்க. இது தவிர உலர் திராட்சை, முந்திரி பழங்கள் போன்றவற்றையும் நெய்வேத்தியமாக நீங்கள் படைக்கலாம். அடுத்ததாக விளக்கு ஏற்றுவது. நிறைய பேர்த்துக்கு விளக்கு ஏற்றுவதில் தான் அதிகமாக சந்தேகம் இருக்குங்க. ஒரு விளக்கு ஏற்றுவதா அல்லது இரண்டு விளக்கு ஏற்றுவதா அல்லது மூன்று விளக்கு ஏற்றுவதா அப்படின்னு பல பேர்த்துக்கும் பல டவுட் இருக்குங்க. உங்களோட வீட்டில் எத்தனை விளக்கு இருந்தாலும் ஏற்றலாங்க. பூஜை அறை எப்போதுமே மிகவும் வெளிச்சமாக இருக்கிறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. இதற்கு எந்தவித கணக்கும் கிடையாது. அதுக்கப்புறம் வரும் சந்தேகம் விளக்கில் போடும் தெரியல தாங்க. ஒற்றை திரி போடக்கூடாதா, இரட்டை திரி போட்டால்தான் வீட்டில் பிரச்சனை இல்லாமல் இருக்குமா அப்படின்னு பல பேரும் யோசிப்பீங்க. உங்களுடைய உள்ள விளக்கு திரியின் தடிமனை பொறுத்து நீங்கள் எப்படி வேணுமானாலும் போட்டுக்கொள்ளலாம். பொதுவாக ரெண்டு திரி போட்டால் உங்களுக்கு சிறப்புன்னு சொல்லலாங்க. எந்த அளவுக்கு தடிமனாக திரி போட்டு விளக்கு ஏற்றுகிறோமோ அந்த அளவுக்கு விளக்கு நின்று அதிக நேரம் எரியுங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் விளக்கு ஏற்றுவதற்கு நல்லெண்ணெய் மற்றும் பசுநெய் இவற்றில் ஏதாவது ஒன்று வைத்து நீங்கள் விளக்கு ஏற்றினால் மிகவும் சிறப்பானதாகவும் சொல்லப்படுது. அடுத்ததாக தூபம் காட்டுதல். வாசனை நிறைந்த இடத்துல மகாலட்சுமி நிறைந்திருப்பாள் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மகாலட்சுமி அல்லது தசாங்கம் வாங்கி பயன்படுத்தியும் தூபம் போடலாங்க. தசாங்கம் பயன்படுத்தினால் வீடு முழுவதுமே இல்லாமல் உங்களோட தெரு முழுவதுமே கோவில் மனம் உண்டாகுன்னு சொல்லலாங்க. இறுதியாக ஆராதனை காட்டுவது, கற்பூர ஆராதனை காட்டுவது போல வலதுபுறமாக மூன்று சுற்றி சுற்றி வைத்து விட வேண்டுங்க. எப்போதுமே இடதுபுறமாக சுற்றக்கூடாது. பெரிய காரியங்களுக்கு மட்டுமே அவ்வாறு செய்வாங்க. அதனால் வலதுபுறமாக மூன்று முறை சுற்றிவிட்டு பூஜையை நீங்கள் நிறைவு செய்யலான்னு சொல்லலாங்க. நாம் வாடகை வீட்டில் இருந்தாலும் சரிங்க, சொந்த வீட்டில் இருந்தாலும் சரிங்க, நாம் வசிக்கும் இடத்துல நம்மை காக்கும் கடவுளுக்கு என்று தனியாக ஒரு இடம் ஒதுக்க வேணுங்க. தெய்வத்தோட அருள் இருந்தால் மட்டுமே வாழ்வில் அனைத்து பலன்களையும் பெற்று நம்மளால் வாழ முடியும்னு சொல்லலாங்க. சில பேர் வீட்டில் தனியாக பூஜை அறை அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் வாடகை வீடுகளில், சிறிய வீடுகளில் இருக்கிறவங்களுக்கு இப்படியாக பூஜை அறை அமைக்க வாய்ப்பு அவங்களுக்கு அமையாதுங்க. சிறிய இடத்தை மட்டுமே வழிபட்டிற்காக ஒதுக்கி வச்சுருப்பாங்க. பூஜை அறை எப்படி இருந்தாலும் சரிங்க, எந்தெந்த சுவாமி படங்களை வீட்டில் வைக்க வேணும், பூஜை அறையில் எப்படி பராமரிக்க வேண்டும் என்பதில் பல சந்தேகங்கள் இருக்குங்க. இந்த சந்தேகங்களுக்கு எல்லாமே பூஜை அறை அல்லது தெய்வ படங்களை நாம் வசிப்பதற்காக ஒதுக்கி இருக்கும் இடம் சிறியதோ அல்லது பெரியதோ, ஆனால் அந்த இடம் சுத்தமானதாக நறுமணம் நிறைந்ததாக இருக்கிறது ரொம்பவும் முக்கியம்னு சொல்லலாங்க. அதே மாதிரி சுவாமி படங்களை கிழக்கு, மேற்கு, வடக்கு ஆகிய திசைகளை நோக்கி இருக்கும்படி வைக்க வேணுங்க. தட்சிணாமூர்த்தி, நடராஜர் போன்ற சுவாமி படங்களை மட்டுமே தெற்கு நோக்கி பார்த்தவாறு வைக்க வேணும். இறந்தவர்களோட படங்களை பூஜை அறையிலோ அல்லது சுவாமி படங்களுடனோ சேர்த்து நீங்கள் வைக்கக்கூடாதுங்க. நம்மளுடைய முன்னோர்கள் வைத்து வழிபட்ட படங்கள் இருந்தால் அவைகள் நன்றாக இருந்தால் மட்டுமே நாமும் அதை வழிபடுத பயன்படுத்தலாம். சேதமடைந்த சுவாமி படங்கள் அல்லது சிலைகளை வீட்டில் வைக்க வழிபடக்கூடாதுங்க. அதே மாதிரி சிலைகள் வைத்து வழிபடுவதாக இருந்தால் அவை சிறியதாக இருக்க வேணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. தினமுமே அதற்கு அபிஷேக, அலங்காரம், ஆராதனைகள் செய்து நைவேத்தியம் படைத்து வழிபடுகிறது ரொம்பவும் சிறப்பாக சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு கோயிலுக்கு சென்று அங்குள்ள சுவாமி படங்களை வாங்கி வந்து வீட்டில் மாட்டி வைத்தால் போதுங்க, அந்த தெய்வம் நம்மளுடைய வீட்டில் நிலை பெற்று இருக்கும் என நினைக்கக்கூடாதுங்க. அந்த தெய்வத்திற்குரிய மந்திரம் மற்றும் பதிகங்களை தொடர்ந்து பாராயணம் செய்து கொண்டே இருந்தால் மட்டுமே அந்த ஒளியாக ஈர்க்கப்பட்டு அந்த தெய்வ படத்திற்கு உரு ஏறி அந்த தெய்வத்தோட அருள் நிறைந்திருக்கும். உரு ஏற திரு ஏறும் அப்படின்னு சொல்வது போல் சில பேர் வீடுகளில் தெய்வ படங்கள் தங்களிடம் பேசுவது போலவே இருப்பதற்கும் இதுதான் ஒரு காரணம்னு சொல்லப்படுதுங்க. அனைத்து சுவாமி படங்களையுமே வைக்க வேணும் என்பதற்காக அடைத்தது போல சுவாமி படங்களையோ ஒரு படத்தின் மீது மற்ற படங்களையோ சொருகி வைக்கவே கூடாதுங்க. வீட்டில் வைத்துள்ள தெய்வத்தோட படம் தெளிவாக தெரியும்படி சுவாமி படங்களை வைக்கிறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி புதியதாக வீட்டிற்கு குடியேற போகிறீங்க அப்படின்னா, வீட்டில் கிரகப்பிரவேசம் செய்ய போகிறீங்க அப்படின்னு கேட்டாவே கடைகளில் ஐந்து தெய்வங்கள் ஒன்றாக இருக்கும் படம் ஒன்றை கொடுப்பாங்க. இதில் நடுவில் விநாயகர், இரு பக்கங்களில் சரஸ்வதி மற்றும் லட்சுமி, அவங்களுக்கு அருகில் ஒரு புறம் திருப்பதி பெருமாள், மற்றொரு புறம் முருகப்பெருமான் இருப்பது போல படம் இருக்குங்க. இந்த படத்தில் வீட்டில் வைத்து வழிபடுறது ரொம்பவும் சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அந்த விநாயகர் வினைகளையும் தடைகளையும் விளக்குபவர். சரஸ்வதி தேவி அறிவு, ஞானம், கலைகளில் தேர்ச்சி ஆகியவற்றை நமக்கு அளிப்பவர்னே சொல்லலாங்க. மகாலட்சுமி செல்வ வளங்களையும் கொடுக்கக்கூடியவள். திருப்பதி பெருமாள் குடும்ப ஒற்றுமையை தரக்கூடியவர். மகிழ்ச்சி செல்வத்திற்கும் உயர்விற்கும் காரணமாக இருக்கக்கூடியவர்னு சொல்லலாங்க.
அதே மாதிரி கையில் வேலுடன் இருக்கும் முருகப்பெருமான் நமக்கு எந்த பிரச்சனை அப்படின்னாலுமே யாம் இருக்க பயமேன் என ஓடி வந்து அருள் செய்து வெற்றிகளை தரக்கூடியவர். இவை அத்தனை நலன்களும் ஒன்று சேர கிடைக்க செய்யும் இந்த சுவாமி படத்தை வீட்டில் வைத்து வணங்க வழிபடுவது சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குன்னே சொல்லலாங்க. அம்மன், சிவன் போன்ற தெய்வங்கள் இஷ்ட தெய்வங்களாக இருந்தால் அந்த தெய்வ படங்களை வீடுகளில் வைத்து வழிபடலாங்க. திருப்பதி பெருமாள் படங்கள் வீட்டில் வைத்திருப்பது மிக மிக நல்லதாகவும் சொல்லப்படுது நண்பர்களே. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் வீட்டில் பூஜை அறையில் பெண்கள் என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகியம்மன் ஜோதி நிலையம் நம்பர் கொடுத்துங்க. நீங்கள் கால் பண்ணி தாராளமாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுங்க. தீர்வு சொல்லப்படுதுன்னே சொல்லலாங்க. Always thank you.